Viyana எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு தான் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வர மாதிரி தான் இப்போ வந்து ஒரு டிஸ்கஷன் வந்து எஃப்ஜே கூட வந்து போயிட்டுருக்கு. ஸோ என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜே கூட வந்து அவங்க கேப்டன் ரூம்லேயே போய் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா லிட்ரலாக வந்து நம்மளுக்கு காட்டுறாங்க. ஸோ அதே மாதிரி அவங்களுக்கும் அது காட்டுறாங்க அப்படிங்கிறது தெரியுது போல். ஸோ இந்த ஒரு கண்டென்ட் வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை முன்னாடி இருந்து. ஸோ எஃப்ஜேவும் வியானாவும் வந்து இந்த மாதிரிலாம் க்ளோஸாக பாண்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா இனிஷியலாக வந்து எவ்வளோ பிரச்சனைகள் நடந்தது, ஒரு வார்த்தை சொல்லி திட்டினார். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து நடந்ததை பார்த்துருந்தோம். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு செட்டே ஆகாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா வியானா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இப்போ இந்த வீட்டில் எல்லாருமே வந்து நான் அவங்க கூட வந்து க்ளோஸாக இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்காங்க, ஆனால் அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சும்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எங்கள் அம்மா என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல, எனக்கு அதுவே யோசனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போனா அவங்களுக்கு தெரியுது, ஸோ இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறது வந்து அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இவங்க இந்த மாதிரி சொல்லும் போது வந்து ஒரு ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரையும் இருந்தாங்க அப்படின்னா, எஃப்ஜேவும் உள்ளே இருந்தார் அப்படின்னா எனக்கு இந்த சிவானியோட ஞாபகம் தான் வருது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆகுமோ, சீசன் ஃபோரில் வந்து அவங்க அம்மா உள்ளே வந்து பயங்கரமாக ஒரு விஷயம் வந்து பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மைண்டுக்கு வருது. பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீ என் எனிமி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எஃப்ஜே வந்து அவர் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி நான் வந்து ஃபுல் எஃப்ஜே வந்து இன்னும் காட்டலை, நான் வந்து இப்போது ஒரு சேஞ்ச் ஆகிருக்கேன்ல, நான் வந்து கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஒரு இந்த வாரம் இருந்தேன்ல, ஸோ கேப்டன் ஆனதால தான் எஃப்ஜே வந்து இந்த மாதிரி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. அது அப்படி கிடையாது. ஸோ நான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து மாறிட்டேன் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீக் வந்து கேப்டன் ஆகலை அப்படின்னாலும் நான் ப்ரூஃப் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ வந்து பீட் பாக்ஸிங் எஃப்ஜே தான் வந்து கா காட்டிகிட்ருக்கேன். ராஃப் ரேப்பராக ஒரு எஃப்ஜே வந்து இருக்கார், அது அப்பப்போ வந்துட்டு போகும். அதுக்கப்புறம் டான்ஸர் எஃப்ஜே வந்து வெளியே வருவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்து போயிட்டுருக்கேன். எல்லாத்தையும் நான் ஒரே டைம் வந்து காட்ட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியெல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.